Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், எம்எஸ் தோனி தான். Right, dial seven for sixes என்னென்னு யோசிப்பீங்க. டைம்ஸ் நம்ம இதை யாராவது கூப்பிடும்போது பேங்க் ஏதாவது டோல் ஃப்ரீ நம்பரை நம்ம அமுக்கணும்னா எண் ஒன்றை அழுத்தவும் தமிழுக்கு, இங்கிலீஷுக்கு எண் இரண்டை அழுத்தவும்பாங்க. அதே மாதிரி சிக்ஸருக்கு தேவையாக எண் எண் ஏழை அழுத்தவும். Dial seven for sixes. Right, இந்த பீடிகை பெருசாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. தோனியோட இருபதாவது ஓவரோட சமத்கார், இன்னும் மேஜிக், அதை பற்றி பேசலாம்னா ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே பதினேழாவது எடிஷன் நடக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ பதினேழு வருஷம் ஆச்சு. இருபதாவது ஓவரில் மட்டும் ஒரு ஸ்டாட் சொல்கிறேன். ஜாஸ்தி சிக்ஸ் அடிச்சது நம்ம தோனி தான், தலை தோனி தான், எம்எஸ் தோனி. அறுபத்தஞ்சு சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க டுவெண்ட்டியத் ஓவர் அலோன் நான் சொல்கிறது. இதில் இந்த அறுபத்தஞ்சு சிக்ஸ் நிறைய சிக்ஸஸ் வந்து மேட்சை ஃபினிஷ் பண்ண சிக்ஸஸ். முந்நூற்றி பதிமூணு பால் ஃபேஸ் பண்ணியிருக்காரு இருபதாவது ஓவரில் மட்டும். அறுபத்தஞ்சு சிக்ஸ் அடிச்சிருக்காரு மனுஷன். விக்கெட் கீப்பிங் வேறு பண்ணணும், டீமை லீட் பண்ணணும். இது ஸ்டார்டிங் பத்து வருஷம்லாம் இந்தியாவுக்கு ஒரு டெஸ்ட் மேட்ச் லீட் பண்ணிட்டு இருந்தார். One day international, you know எல்லா டியூட்டிக்கு நடுவுலையும் ஃபிட்னஸ்னால் யங்ஸ்டர்ஸ் அவரை பார்த்து நீங்கள் ரோல் மாடல் ஆக்கிட்டு நிறைய கற்றுக்கலாம். இந்த வயசுலேயும் மனுஷன் ஃபிட்டாக இருக்கார் பாருங்க, எப்படி ஃபேன்ஸுக்காக விளையாடணுன்ட்டுன்னு. அவர் இருக்க ஃபேமு மணிக்கெலாம் விளையாடணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் ஃபேன்ஸுக்காக விளையாடுறாரு ஆஸ் அ ரோல் மாடலாக. Fitness at is best. இப்போ எம்எஸ் தோனி அறுபத்தஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொலார்டு தான் முப்பத்தி மூணு சிக்ஸ், கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சிக்ஸு டிஃப்ரென்ஸு. அவர் நூற்றி எண்பத்தொம்பது பால் விளையாடி இருக்காரு கடைசியில் இருபதாம் ஓவர் மட்டும். அப்புறம் ஜடேஜா தான் தேர்டு, இருபத்தொம்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு, ஒன் செவன்ட்டி ஒன் பால்ஸ் விளையாடி இருக்காரு. ரசல், அவ்வளோ பேர் ரசல் த மசில், அவரே இருபது ஓவரில் பதினெட்டு சிக்ஸ் தான் அடிச்சிருக்காரு, எண்பத்தி மூணு பால் விளையாடி. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இந்த அறுபத்தஞ்சு சிக்ஸஸ். சிஎஸ்கே அஞ்சு கப்பு ஜெயிச்சுன்னா அதுக்கு the sixes are also one of the reason. எவ்வளவோ காரணத்தில் இதுவும் பிரைமரி ரீசன் இதுதான். ஐபிஎல் ஹிஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா ஒரு இது வரைக்கும் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு மேட்ச் விளையாடி இருக்காரு. அதில் தொண்ணூற்றி ரெண்டு வாட்டி not out. S, sixer அடிக்காமல் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் நாட் அவுட்டில் வர்றதான் மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டு வர்றாங்க ஃபினிஷர்ஸ். அந்த மாதிரி ஃபினிஷர் யாருமே இல்லையே இது வரைக்கும். அரைக்குறையாக சில மேட்சஸ்க்கான சில பேர் வருவாங்க. அவர் ஐபிஎல்ல மட்டும் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது ரன் அடிச்சிருக்காருங்க. Highest score eighty four. எத்தனை பால் ஃபேஸ் பண்ணியிருக்காரு? மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு பால் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அதில் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது ரன் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி செவன். அம் ஃபிஃப்டிஸ் வந்து இருபத்தி நாலு ஃபிஃப்டி. ஏன்னா மிடில் லேட் ஆர்டரில் வர்றதுனால அவருக்கு ஹண்ட்ரட் அடிக்க சான்ஸ் கிடச்சது. ஏன்னா ஓப்பனர் ஒன் டவுன் தான் சான்ஸ் கிடைக்கும். அவ்வளோ பால் இல்லை இல்லை இருபது ஓவர் தானே. ஃபோர்ஸ் மட்டுமே முந்நூற்றம்பத்தாறு ஃபோரு, சிக்ஸஸ் இரநூத்தி நாற்பத்தேழு சிக்ஸ் ஐபிஎல்ல மொத்தமாக. அதில் அறுபத்தஞ்சு சிக்ஸ் இருபதாவது ஓவரில் அடிச்சது, லாஸ்ட் ஓவரில் finishing. Catches behind the stump நூற்றி நாற்பத்தாறு கேட்ச் பிடிச்சிருக்காரு, நாற்பத்தி ரெண்டு ஸ்டம்பிங். எவ்வளோ பெரிய சாதனைகள்ல இதுக்கெல்லாம் எவ்வளோ ஃபிட்னஸ் வேணும். சும்மா எல்லாரும் கொண்டாடுறாங்க. சென்னை சேப்பாக்கில் தோனியை கொண்டாடுறது பெரிய விஷயம் இல்லை. அவர் சிஎஸ்கே பிளேயர். அவர் எங்கே போனாலும், மும்பை போனாலும் சரி, பெங்களூர் போனாலும், ஈடன் கார்டன் போனாலும் சரி, லக்னோ போனாலும் சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி ரிசப்ஷன், வரவேற்பு. அதெல்லாம் இன்னும் ஒன்லி அவருக்கு தான் ரிசர்வ் ஃபார் எம்எஸ் தோனி. அந்த ஏழாம் நம்பர் அவருக்கு தான் ரிசர்வ்டு. டிஷர்ட் பின்னாடி ஏழு, அதான் டயல் செவன் ஃபார் சிக்ஸஸ், எண் ஏழை அழுத்தவும் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா, இருபதாவது ஓவரில் ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காரு அவர். பதினாறு பால் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஓவர் இன்னும் நாலு ஃபோர் ஆறு சிக்ஸ் அடிச்சார். Strike rate of three fifty six twentieth over மட்டும். ஓவராலாக இந்த ஐபிஎல்லில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அண்ட் குஜராத் அடிக்கிற அவருக்கு பேட்டிங் வரல. டெல்லி கேபிட்டலுக்கு தேர்ட்டி செவன் அடிச்சார் பதினாறு பாலில், not out. அப்புறம் எஸ்ஆர்ஹெச் கேட்கறது ஒன் not out, ஒன்று ஒன்று தான் எடுக்க முடிஞ்சது. நான் ஓவர் முடிஞ்சு போச்சு. மும்பை இந்தியன்ஸ்க்கெல்லாம் டுவெண்ட்டி not out நாலு பாலில். ஹார்திக் பாண்டியா இன்னும் ஞாபகம் வச்சிருக்காரு, அவர் மறக்க மாட்டார் லைஃப்பில். கொடுக்கணும்னு வந்தார்ல, நான் போகிறேன் பார் டெத் ஓவர்னு டேல் ஸ்டெயின் மாதிரி வந்தார். பட் நாலு பாலில் டுவெண்ட்டி அடிச்சார். இப்போ முடிஞ்ச லக்னோ சூப்பர் ஜெயின்ட்லேயும் ஒம்பது பாலில் டுவெண்ட்டி எயிட் இந்த வாங்கிக்க டமால். அது யாராக இருந்தா எல்லாரும். ஸோ நம்மளை அந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. இன்னும் ஸ்போர்ட்ஸ் நிறைய கற்றுக் கொடுக்கும் உங்களுக்கு. கிவ் அண்ட் டேக் பாலிசி, எத்தனை ஏற்றம் இறக்கமாக கண்டு சந்திச்சிருப்பார். இன்னும் மீடியா லேஷஸ் ஆகட்டும், இத்தனை பேரோட எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி செய்யறதுனா அவ்வளோ ஈஸி இல்லை. ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவோம், மூணு பால் மிஸ் பண்ணிட்டாரு, மூணு பாலில் சிக்ஸ் அடிச்சிருக்கலாமேன்னு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது cricket. It's not that easy as you think. அதுபடி பார்த்தா பிரமாதமான performance. We are you know lucky அவர் விளையாண்ட மேட்சஸ்லாம் நம்ம பார்த்ததுக்கு. ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இல்லாமல் ஏதாவது ஸ்டாட்ஸ் என்ன விட்டுருந்தா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப விக்கெட் கீப்பிங் பா இவ்வளோ கஷ்டம், it's not easy. And captaincy வேறு பண்ணோம், டிஆர்எஸ் எடுக்கிறது எல்லாத்துலேயுமே போஸ்ட் மேட்ச்சில் அவர் பேசுகிறதாகட்டும், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுகிறதாகட்டும், எப்படி பசங்களை மோட்டிவேட் பண்ணுறாரு, ரொம்ப அழகாக இருக்கும் அவர் பேசுகிறதெல்லாம். இன்னும் அவர் ஒரு டிக்ஷனரி, அவரே டேரக்டரின்னே சொல்லலாம். என்சைக்ளோபீடியா ஆஃப் கிரிக்கெட்னா எம்எஸ் தோனி தான். அது நோ ஆர்கியூமெண்ட் அட் ஆல். பாக்கியெல்லாம் அதுக்கப்புறம் தான், எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி. ரைட், இந்த லாஸ்ட் ஓவர் சிக்ஸில் ஏன் ரோஹித் சர்மா கோலிலாம் இல்லைன்னு நினைப்பீங்க? ஏன்னா அவங்க டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், அதுக்குள்ளே அவுட் ஆகிடுவாங்க. ஆமாம், என்னைக்காவது not out இருந்தாங்கன்னு வச்சுக்க, கேரிங் the bad opening வந்து அப்போ வேணால் அடிச்சது இருக்கும், அவ்வளோ வாய்ப்பு கிடச்சிருக்காது. நாலஞ்சு பிளேயர் எண்டு டெய்ல் எண்டரால தான் முடியும். Middle late middle order like Dhoni, Jadeja, Pollard and things like that. Right, இது ரொம்ப அவ்வளோன்னு படிச்சு லக்னோ வர்சஸ் சிஎஸ்கே நாளைக்கு மேட்ச் இருக்குது சேப்பாக்கு, அதோட ப்ரிவியூ வருது நெக்ஸ்ட். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். கீப் சப்போர்ட்டிங் அஸ். பரிவர்த்தனை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.